வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் நெறியாளர் பா நீலாவதி. இன்னைக்கு நம்மோட பேச இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Rajakambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா பல செய்திகள் பேசப்பட்டுட்டு இருக்குங்க. அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ராமர் கோயிலோட திறப்பப்ப பிஜேபி மெம்பர் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, ராமர் கோயில் திறக்கும் போது கண்டிப்பா மதரசாக்களையும் தர்காக்களையும் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற முழக்கம் வந்துட்டு பதினோரு முறை ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு மாற்றத்திற்காக நான் கேட்கிறேன், ஒரு எதிர்கருத்தாக நான் கேட்கிறேன். பள்ளிவாசல் முன்பு போய் ஜெய் ஸ்ரீராம் என்று கத்த வேண்டும் என்று ஒரு பாஜகவின் நிர்வாகி சொல்லுகிறாரே, இஸ்லாமிய அமைப்புகள் பதிலுக்கு ராமர் கோவிலுக்குள்ளே புகுந்து அல்லாஹ் அக்பர் என்று கத்த வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள் என்று சொன்னால் நீங்கள் எதை விரும்புகிறீர்கள்? இந்த நாட்டிலே அமைதி இருக்கக்கூடாது, கலவரம் நடத்த வேண்டும், சிறுபான்மை பெரும்பான்மை மக்களுக்கு இடையே கலவரத்தை விளைவிக்க வேண்டும். அப்படி கலவரம் விளைவித்தால் பெரும்பான்மை மக்களால் தாக்கப்படுவார்கள் சிறுபான்மை மக்கள். அந்த சிறுபான்மை மக்கள் மீதான கோபத்தை நீங்கள் அரசியல் அறுவடையாக மாற்றி பெரும்பான்மை வாக்கு வங்கியாக மாற்றி ஒரு மிகப்பெரிய அளவிலே மீண்டும் அரசாங்கத்தை நீங்கள் வந்து தொடர வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள். பள்ளிவாசலுக்கு முன்பு போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வேண்டும் என்று ஒரு முட்டாள் பேசுகிறான் என்று சொன்னால், அந்த முட்டாள்களினுடைய கூ கூடாரத்திற்கு பாஜக என்று பெயர் வைத்தால் இது என்ன வகையான நியாயம்? அவரவருடைய விருப்பம், அவருடைய வாழ்க்கை. வழிபாடு என்பது ஒரு மனிதனுடைய தனி மனித உரிமை, ஒரு பர்சனல் லைஃப் மாதிரி தான். மதம் என்பதும் வழிபாடு என்பதும் ஒருவருடைய அந்தரங்கம் போன்றது. அவரவர் விரும்புகிற கடவுளை வணங்கலாம், அவரவர் விரும்புகிற வழிபாட்டை நாம் நிகழ்த்தி கொள்ளலாம். இந்த தனிப்பட்ட உரிமையிலே போய் தலையிடுவது என்பது ஒரு தவறான முன்னுதாரணம். அதை ஆளுகிற அரசாங்கமாக இருந்து கொண்டு, அதிலே அந்த கட்சியினுடைய நிர்வாகியாக இருந்து கொண்டு இவர்கள் பேசுகிறார்கள் என்றால் இவர்கள் மக்களாட்சி தத்துவத்திலே தோற்று போய்விட்டார்கள் என்பதற்கான அடையாளமாக இதை கொள்ளலாம். ஏனென்றால் நாங்கள் இந்த இந்தியாவை ஆட்சி செய்ததற்கு பின்னால், ஒரு பத்தாண்டு காலம் மோடி அவர்கள் ஆட்சி செய்ததற்கு பின்னால் எதையெல்லாம் சாதித்திருக்கிறோம் என்று சொல்வதற்கு இவர்களுக்கு ஒன்றுமே இல்லையே. அண்ணல் அம்பேத்கர் தான் சொன்னார், ஒரு தொழிற்சாலையை வந்து திறந்து வைத்தால் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு கல்விச்சாலையை திறந்து வைத்தால் ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு அறிவு வெளிச்சம் கிடைக்கும். ஒரு கோயிலை திறந்து வைத்தால் நூற்றுக்கணக்கான பிச்சைக்காரர்கள் வாசலிலே அமர்வதற்கும் உள்ளே புரோகிதர்கள் அர்ச்சகர்கள் என்று சொல்லிக் கொடுக்கிறவர்கள் பிழைப்புவாதம் நடத்துவதற்கும் தானே உதவும். எல்லா வீடுகளிலுமே பூஜை அறை இருக்கிறது, எல்லா தெருக்களிலும் கோயில்கள் இருக்கிறது. நாம் ராமருக்கு கோயில் வேண்டாம் என்று யாருமே சொல்லவில்லை. அதை பாபர் மசூதியை இடித்த இடத்திலே தான் ராமர் பிறந்தார் என்று சொல்லுகிற இவர்களுடைய அந்த தவறான போக்கு, ஒரு மதவாதத்தை மத வெறியாக மாற்றி மக்களை பிரித்தாள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்ச்சி அரசியலை இவர்கள் செய்கிறார்கள். மற்றபடி ராமர் ராமருடைய கதையை உண்மையிலேயே ஒருவன் படித்தால் அவன் இப்படிப்பட்ட தவறுகளை முன்ன செய்ய மாட்டான். ஏனென்றால் தனக்கு வரவேண்டிய அரசாட்சியை தன்னுடைய சகோதரனுக்கு பரதனுக்கு விட்டு கொடுத்து விட்டு அவர் வனவாசம் சென்றார் என்பதுதான் அவருடைய வரலாறு. அதான் ராமாயணம்.
அவரை கொண்டு வந்து அரசாங்கத்தையே வேண்டாம் என்று விட்டு போன ஒரு துறவு மனப்பான்மை கொண்டிருக்கிற அந்த கதாபாத்திரத்தை, ஒரு தூய்மையான ஒரு தெய்வ வழிபாட்டுக்குரிய கதாபாத்திரத்தை கொண்டு வந்து இன்னொருவன் மசூதியை இடித்து அதன் மீது நான் ராமர் கோயில் கட்டுவேன் என்று நீங்கள் சொன்னால் இது இந்த நாட்டினுடைய பண்பாட்டுக்கு எதிரானது. இது ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவாக இருக்கலாம், ஒட்டுமொத்த இந்தியர்களின் விருப்பமாக இது ஒரு நாளும் இருக்க முடியாது. ஒரு சமீபத்திலே ஒரு பெண், ஒரு திவ்யா ஈசன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் வந்து ஒரு பொது கவிதை எழுதினார். ராமர் கோவில் எழுப்பப்பட்ட அந்த தூண்களிலே நான் அந்த கோவிலுக்கு செல்ல நேர்ந்தால் அந்த தூண்களிலே பள்ளிவாசலின் பாங்கோசை கேட்குமே, நான் எப்படி ராமரை வணங்குவேன் என்று ஒருத்தர் கவிதை எழுதுகிறார். இதுதான் இந்தியாவினுடைய மனநிலை. மாதா கோவிலிலே மணி அடிக்கிறது, புறாக்கள் பறக்கிறது, அது போய் மாரியம்மன் கோவிலினுடைய உச்சாணி கோபுரத்திலே போய் உட்கார்ந்து கொள்கிறது. மாரியம்மன் கோவிலிலே மணி அடிக்கிறது, புறாக்கள் பறக்கிறது, அது போய் மசூதியினுடைய கோபுரங்களிலே உட்கார்ந்து கொள்கிறது. புறாக்களுக்கு இருக்கிற புத்தி கூட சில பேருக்கு ஏன் இல்லாமல் போனது என்பதை தான் பாஜக காரர்களை பார்த்து நான் கேட்க விரும்புகிறேன். நீங்கள் தமிழ்நாட்டிலே பல பேருக்கு தெரியும், மதுரையிலே கள்ளழகர் வந்து வைகை ஆற்றிலே இறங்குகிற போது அங்கு இருக்கக்கூடிய மதுரை மண்ணினுடைய இஸ்லாமியர்கள் நீர்ப்பந்தல் வைத்து மோர்பந்தல் வைத்து அங்கு இருக்கிறவர்களை வரவேற்கிறார்கள். வேளாங்கண்ணிக்கு போகிறவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு செல்லுகிறார்கள், நாகூர் தர்காவுக்கு செல்லுகிறார்கள். பக்தர்களுக்கு மத வேறுபாடு கிடையாது. மதத்தை வைத்துக் கொண்டு எவன் பிழைப்பு நடத்த வேண்டும் என்று நினைக்கிறானோ, எவன் அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறானோ, மத வெறியை தூண்டி ரத்த ஆறு ஓட வேண்டும் என்று எவன் நினைக்கிறானோ அவர்களுக்கு தான் இது பிரச்சனை. எனவே ராமர் கோயிலை திறக்கட்டும், வழிபாடு நடத்தட்டும், அதில் யாருக்கும் முன்னும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இதன் வழியாக ஒரு வன்முறையை தூண்ட வேண்டும், பள்ளிவாசல்களுக்கு முன்னால் நின்று கொண்டு ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்லிவிட்டால் என்ன நடந்துவிடும்? ஒருவேளை இஸ்லாமியர்கள் எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அதை சொல்லுகிறார்கள். எப்படி விநாயகர் ஊர்வலத்தை வேண்டுமென்றே மசூதி இருக்கிற தெருக்களின் வழியாக குறுக்கு சந்துக்குள்ளே கொண்டு போய் நிப்பாட்டி கொண்டு அங்கே மேளங்கொட்டி அங்கு இருக்கக்கூடிய பள்ளிவாசல் தொழுகை நடக்கிற இடங்களிலே அவர்களுக்கு தொந்தரவு செய்தால், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அதை மதக்கலவரமாக மாற்றிவிடலாம் என்று எப்படி விநாயகரை இவர்கள் வந்து தவறாக பயன்படுத்துவார்களோ அந்த ஊர்வலத்தை, அதே முறைதான் இது. தவத்திரு குன்றக்குடி அடிகளார், மறைந்த தவத்திரு குன்றக்குடி அடிகளார் சொன்னார், இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைக்காத ஞானப்பணம் உனக்குத்தான் என்று சொன்னபோது கூட இந்த உலகத்தை சுற்றி வராமல் தாய் தகப்பனை மட்டுமே சுற்றி வந்து அந்த ஞானப்பழத்தை பெற்றுக்கொண்டவர் தானே விநாயக பெருமான். விநாயக பெருமான் உலகத்தினுடைய ஆகச்சிறந்த பரிசு காத்திருக்கிற போது கூட அவர் வெளியே செல்வதற்கு விரும்பவில்லையே. அவரே அவரின் விருப்பத்திற்கு எதிராக, இந்து ஆகம விதிகளுக்கு எதிராக நீங்கள் ஊர்வலமாக அழைத்து செல்கிறீர்களே, அரசியல் ஊர்வலமாக, அது எப்படி ஆன்மீகத்திலே சேரும் என்று தவ திரு குன்றக்குடி அடிகளார் சொன்னார். அப்போ ஆன்மீகத்தை நீங்கள் வேறு விஷயங்களுக்கு பயன்படுத்திக் கொள்கிறீர்கள், தவறான விஷயங்களுக்கு உங்களுக்கும் அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். நீங்கள் பெரும்பான்மை மக்களுக்கு ஓட்டு வாங்குவதற்கு என்ன வழி இருக்கிறது? சிறுபான்மை மக்களை சீண்டி பார்க்க வேண்டும், வன்முறைக்கு அழைக்க வேண்டும், வாய்ப்பு கிடைத்தால் கலவரம் செய்ய வேண்டும். அந்த குஜராத் மாடலிலே தான் இவர்கள் அரசியலை தொடங்கியது. இப்பொழுது மணிப்பூரிலே பெண்கள் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய தேவாலயங்கள் எரிக்கப்படுகிறது. இந்த அமைதியின்மையை தான் இவர்கள் விரும்புகிறார்கள். இந்த நாட்டிலே சமத்துவம் இருக்கக்கூடாது, அமைதி இருக்கக்கூடாது என்று இவர்கள் விரும்புகிறார்கள். அதற்கு ஒரு ஏற்பாடை செய்கிறார். இது வந்து இந்த கனவு பலிக்காது. அவர்கள் என்னதான் மசூதிகளின் வாசலிலே நின்று ஜெய் ஸ்ரீராம் என்று கத்தினாலும் அவர்கள் யாரோ பைத்தியக்காரர்கள் பேசுகிறார்கள் என்றுதான் மக்கள் கடந்து போவார். இதை உண்மையான ஆன்மீக அன்பர்கள் விரும்ப மாட்டார்கள். சாமி கும்பிடுகிறவர்கள் யாருமே எனக்கு உடம்பு நல்லா இருக்கணும், கைகால் சௌக்கியமாக இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும், என் புருஷன் நல்லா இருக்கணும், குழந்தை நல்லா படிக்கணும் என்றுதான் சாமி கும்பிடுகிறார்களே தவிர இஸ்லாமியர்களை படுகொலை செய்ய வேண்டும், இந்த நாட்டிலே ரத்த ஆறு ஓட வேண்டும் என்று ஒருவர் கூட பிரார்த்தனை செய்தது கிடையாது. இது உங்கள் ஆன்மீகத்துக்கு எதிரானது. இந்த நாட்டினுடைய சமய நல்லிணக்கத்தை நீங்கள் எப்படியாவது சீர்குலைக்க வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். அதனால் இப்படிப்பட்ட எதிர்வினைகளை அவர்கள் ஆற்றுவதன் மூலமாகத்தான் தாங்கள் வெற்றி பெற முடியும் என்று சொன்னால் அவர்கள் நிர்வாக ரீதியாக அரசியல் ரீதியாக தோற்று போய்விட்டார்கள் என்று அர்த்தம்.
அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிஜேபி இவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றியை தான் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல உச்சநீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பை வச்சு ராமர் கோயிலை கட்டிட்டு இருக்காங்க. இந்த வெற்றியை அவங்க ஓட்டா மாத்துறதுக்கான ஏதாவது வாய்ப்புகள் இருக்குதுங்களா?
பாஜகவினுடைய அரசு என்பது தொடர்ச்சியாக மக்கள் விரோத அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. பணமதிப்பு நீக்கம் என்று ஒன்று வந்ததற்கு பின்னால் வரிசையிலே நின்று நூற்றுக்கணக்கான பேர்கள், நூற்றி ஐம்பது பேருக்கு மேலானவர்கள் இறந்து போனார்கள். ஆனால் அவர்கள் கொண்டு வந்த இரண்டாயிரம் ரூபாய் நோட்டை அவர்களே திரும்ப இன்னொரு நாளிலே செல்லாது என்றுதான் அறிவிக்கிறார்கள். அப்படி என்றால் ஏன் கொண்டு வந்தார்கள்? கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன் என்று சொன்னார்கள். யாருடைய கருப்பு பணத்தை என்று நமக்கு தெரியவில்லை. எதிர்க்கட்சிக்காரர்களுடைய கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக செய்தார்களா? வெளிநாட்டிலே இருந்து கொண்டு வந்த கருப்பு பணம் எவ்வளவு? ஒவ்வொருவருடைய வங்கியினுடைய கணக்கிலும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் தருவேன் என்றெல்லாம் அவர்கள் பல பொய்களை சொன்னார்கள். எதுவுமே நடைமுறைக்கு சாத்தியமாகவே இல்லை. ஆனால் என்ன கொடுமை என்றால், வடநாட்டிலே இருக்கிறவர்களுக்கு அடிப்படை கல்வி அறிவு இல்லாத காரணத்தினால், போதிய அளவிற்கு அரசியல் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிற காரணத்தினால் அவர்களிடத்தே இவர்கள் இந்த ஜெய் ஸ்ரீராம் போன்ற கோஷங்களையோ, ராமர் கோயிலை கட்டு கட்டு கட்டுமானம் முடித்ததற்கு பின்னால் உங்களை இலவசமாக டூர் அழைத்து போகிறோம் என்று சொல்வதன் வழியாக எளிய மனிதர்களினுடைய அந்த பக்தி உணர்ச்சியின் வழியாக ஒரு அரசியல் செய்ய விரும்புகிறார்கள். இதற்கிடையிலே பல்வேறு நிர்வாக குளறுபடிகளை செய்துதான் அவர்கள் ஆட்சி நடத்துகிறார்கள். ஒரு இடத்திலே மக்கள் ஒருவருக்கு ஓட்டு போடுகிறார், இவர்கள் எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கி வேறொரு ஆட்சியை அங்கே நடத்துகிறார்கள். அப்படித்தான் ராஜஸ்தானில் நடத்தினார்கள். எப்பொழுதுமே பாஜக கொள்ளைப்புறமாக வந்துதான் இந்த ஆட்சியை கைப்பற்றுகிறது.
நேர்மையாக மக்களுக்கான திட்டம் இது அது இருக்கிறது, ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன் என்று சொன்னார்கள். ஆனால் உண்மை நடந்தது என்னவென்றால் ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு மேலே வேலைதான் இழந்தார்கள். எனவே அவர்களால் எந்த மக்கள் நல திட்டத்தையும் அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை. ஒரு அரசியல் கட்சி நிர்வாக ரீதியாக இதையெல்லாம் செய்தேன் என்று சொல்வதற்கு பதிலாக நான் கோயில் கட்டினேன் என்று சொல்லுகிறார்கள் என்றால் அதை தாண்டி அவர்கள் எதையுமே சிந்திக்கவில்லை என்றுதான் அர்த்தம். இந்த நாட்டில் கோயில்களுக்கா பஞ்சம்? இந்த நாட்டிலே எவ்வளவோ இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் வட மாநிலங்களிலே இருந்து சாறை சாறையாக கூட்டம் கூட்டமாக வந்து இறங்கிக் கொண்டே இருக்கிறார்கள் தமிழ்நாடுகளிலே. அவர்கள் இங்கு வந்து பொறியாளர்களாக இருக்கிறார்களா? மருத்துவர்களாக இருக்கிறார்களா? உங்களைப் போல வழக்கறிஞராக இருக்கிறார்களா? கூலி வேலைக்காக வருகிறார்கள். குறைந்தபட்ச கூலிக்கு இங்கு ஐநூறு ரூபாய் ஒரு கொத்தனாருக்கு கூலி என்றால் அவர்கள் வந்து முன் இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு வேலை செய்வதற்கு தயாராகி வருகிறார்கள். பாலங்களுக்கு அடியிலே படுத்து கிடக்கிறார்கள். வட மாநிலங்கள் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டுக்கு இங்கு வட மாநிலங்களுக்கே செல்ல தேவையில்லை. சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு செல்லுங்கள். அங்கு தங்கி இருக்கிறவர்கள், அந்த ரயிலுக்கு காத்திருக்கிறவர்களிலே அல்லது வந்து இறங்குகிறவர்களே சப்பாத்தியை பழைய துணியிலே சுருட்டி வைத்து கொண்டு உட்கார்ந்திருக்கக்கூடிய பரிதாபகரமான வடமாநில தொழிலாளர்களை பார்த்தால் தெரியும் உங்களுக்கு வடமாநிலம் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறது, திராவிட மாடல் எவ்வளவு மேலே நிற்கிறது என்கிற வேறுபாடு நமக்கு தெரியும். எனவே மக்களுடைய அறியாமையிலே தான் இவர்கள் அரியாசனத்தை அமைத்திருக்கிறார்கள். இவர்களுடைய அறியாமையை சுரண்டி பிழைக்கிறார்கள். அதனால இது முழுக்க முழுக்க தலித்துக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, பெண்களுக்கு மட்டும் எதிரான அரசு அல்ல. மீண்டும் ஒரு முறை அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சமூக நீதி என்கிற இடஒதுக்கீட்டை முற்றிலுமாக இல்லாமல் செய்து விடுவார்கள். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சியாகவும் அது இருக்கிறது. அது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி என்று தொடக்கத்திலே நம்ப வைத்தார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் மணிப்பூரில் பார்க்கும்போது அது பெண்களுக்கு எதிரான அரசியல் கட்சி, சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமல்ல. அதே போல பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான எல்லா இடஒதுக்கீடும் இல்லாமல் போகும் என்று சொன்னால் மீண்டும் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நாம் என்ன வாழ்க்கை வாழ்ந்தோமோ அந்த கற்காலத்திற்கு தான் அவர்கள் நம்மை அழைத்து செல்வார்கள்.
அடுத்தபடியாக ராமர் கோயிலோட திறப்பு விழாவை தான் இந்தியா முழுவதும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ராமர் கோயிலோட திறப்பு விழாங்கிறது ஒரு இந்து மதத்துக்கு கிடைச்ச வெற்றியா மட்டும்தான் நம்ம சமூகத்துல பார்க்கப்படுதுங்களா?
முதல்ல இந்து மதம் என்பதே அடிப்படையிலே ஒரு நடைமுறையிலே ஒரு அரசியல் சொல்லாக ஆக்கப்பட்டதுதான். சைவம் வைணவம் என்பதுதான் உண்மையான சமயத்தினுடைய பெயர். இந்து என்பது பிரிட்டிஷ்காரன் நமக்கு தந்திருக்கிற ஒரு பெயர். பல சாதிகள், அதாவது என்ன சொல்வது என்றால் ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களாகத்தான் இந்தியா இருந்தது. முகலாயர்கள் வருவதற்கு முன்னால் ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களாக இந்த இருந்த இந்தியாவை ஒற்றை இந்தியாவாக கட்டுமானம் செய்தவர்கள் முகலாயர்கள். அதற்கு ரயில் பாதை அமைத்து அதற்கு பல்வேறு நிர்வாக ரீதியான சட்ட இதெல்லாம் உருவாக்கி, நிர்வாக கட்டமைப்புகளை உருவாக்கி, நீதிமன்றங்களை உருவாக்கி, தாலுகா ஆபீஸை உருவாக்கி, இப்போ தண்டவாளங்களை உருவாக்கி, இதை ஒரு நிர்வாக ரீதியான ஒரு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றது பிரிட்டிஷ்காரர்கள். இந்த இரண்டு பேரின் வருகை மட்டும் இல்லை என்று சொன்னால் இவர்கள் முழுக்க முழுக்க ஒரு சாதி ஆதிக்கத்துக்கு கீழே எல்லா சாதியையும் கொண்டு வருகிற சனாதன கோட்பாட்டின் அடிப்படையிலே இந்த மண்ணை வந்து எப்படி அவர்கள் நடத்தினார்கள் என்பதற்கு கடந்த கால வரலாறு இருக்கிறது.
அதனால் இவர்கள் இந்து என்கிற போர்வைக்குள்ளே போய் பத்திரமாக ஒளிந்து கொள்கிறார்கள். காஞ்சி சங்கராச்சாரியார் தான் ஒரு முறை சொன்னார், நல்ல வேளையாக பிரிட்டிஷ்காரன் வந்து நமக்கு இந்து என்ற ஒரு பெயரை கொடுத்தான், இல்லை என்றால் சாதி ரீதியாக நம்மை விட சிறுபான்மை என்று பிராமணர்களை விட சிறுபான்மை மக்கள் யாருமே இல்லை, நாம் தான் இவ்வளவு அட்டூழியங்களையும் செய்து ஆதிக்கம் செய்கிறோம் என்பதை தெரிந்தால் பிற்படுத்தப்பட்டவன் நம்மை அடித்தே கொன்று விடுவான் என்றே அவர் சொல்லியிருக்கிறார். பிற்படுத்தப்பட்டவர்கள் நம்மை சும்மா விட மாட்டார்கள் என்றே அவர் சொல்லியிருக்கிறார். எனவே இவர்கள் இந்து என்கிற ஒரு வார்த்தைக்குள்ளே போய் பத்திரமாக ஒளிந்து கொள்கிறார்கள். இது உண்மையாக இருந்தால் ஏன் ஆணவ படுகொலை நடக்கிறது? நீங்கள் உடுமலைப்பேட்டையிலே கௌசல்யா என்பவர் வந்து ஒரு சங்கர் என்பவரை காதலிக்கிறார். ஏன் அங்கே ஆணவ படுகொலை? இவரும் இந்துதான், அவரும் இந்துதான், ஏன் அங்கே வந்து ஆணவ படுகொலை நடக்க வேண்டும் என்று சொன்னால், உண்மையில் சாதிதான் இங்கே சமூகமாக இருக்கிறதே தவிர இங்கு எல்லாருக்குமான சமத்துவம் இங்கு இல்லை. சாதிகளை பார்த்து சமமாய் இருங்கள் என்று சொல்வது படிக்கட்டுகளை பார்த்து சமமாய் இருங்கள் என்று சொல்வதை போல. ஒரு படிக்கட்டுக்கு கீழே இன்னொரு படிக்கட்டு, இன்னொரு படிக்கட்டுக்கு கீழே இன்னொரு படிக்கட்டு, இப்படித்தான் இந்த அமைப்பு இருக்கிறது. எனவே சாதிய கட்டமைப்பை இவர்கள் நியாயப்படுத்துவதற்கு அதற்கு சனாதன கோட்பாடு என்றும் அழியாதது என்றும் ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள். பெண்களை வந்து அவர்கள் பிராமண குடும்பத்தில் பிறந்தால் கூட அவர்கள் சூத்திரர்களாகத்தான் அவர்கள் நடத்துகிறார்கள். எனவே இது காலத்தால் நிலைக்குமா இந்த கருத்து? ஒரு காலத்திலே மொட்டை பாப்பாத்தி என்று சொல்வார்கள். ஒரு மொட்டையடிக்கப்பட்ட விதவை பெண்கள் இளம் சிறுமிகளாக இருக்கும் போதே கல்யாணம் நடந்துவிடும். பதிமூன்று வயதிலே நிறைய பேர் மொட்டை பாப்பாத்திகளாக இருந்தார்கள் என்பதை நாம் சொல்லவில்லை, கல்கி அவர்கள் இதை சிறுகதையாக கூட எழுதியிருக்கிறார். அப்ப அதையெல்லாம் யார் ஒழித்து கட்டியது? தந்தை பெரியார் போன்ற முற்போக்காளர்கள் தானே ஒழித்து கட்டினாங்க. ராஜாராம் மோகன் ராய் தானே உடன்கட்டை ஏறுகிற வழக்கத்தை ஒழித்து கட்டினாங்க. அன்றைக்கு இவர்கள் என்ன சொன்னார்கள்? எங்களுடைய மத ஆச்சாரியங்கள் வந்து எங்களுடைய மதத்தினுடைய புனிதம் கெட்டுவிடுகிறது என்று தானே சொன்னாங்க. குழந்தை திருமணத்தை நிறுத்து நிறுத்துவதற்கான முயற்சி நடக்கிற போது என்ன சொன்னார்கள்? எங்களுடைய மத ஆச்சாரம் கெட்டுப்போகும் என்று தானே சொன்னார்கள். தேவதாசி ஒழிப்பு முறையை வந்து கொண்டு வர வேண்டும் என்று சொன்னபோது என்ன சொன்னார்கள்? இந்த மதத்தினுடைய புனிதத்தன்மை கெட்டுவிடும் என்று தானே சொன்னார்கள். எனவே பிற்போக்கு தத்துவங்களை, பிற்போக்கு கருத்துக்களை காலங்காலமாக மத புனிதத்தின் வழியாக நிலைநிறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அது காலத்தால் நிலைக்கிறதா? உங்களால் நிலைக்க முடிந்ததா? உங்களால் மொட்டை பாப்பாத்திகளை நிலைநிறுத்த முடிந்ததா? குடுமி வைத்திருக்கிற பார்ப்பனர்கள் இன்றைக்கு ஏன் நீங்கள் ஹேர் ஸ்டைலை அழகாக வெட்டி கொண்டீர்கள்? பிராமணன் கடல் கடக்கக்கூடாது என்று தானே சொன்னீர்கள், வேதத்திலே சொன்னீர்கள், உங்களுடைய ஆச்சாரத்தில். ஏன் உங்கள் ஆகம விதிப்படி நீங்கள் வந்து கடல் கடக்கக்கூடாது என்கிறதை மீறி இன்றைக்கு ஏன் நீங்கள் கனடாவிலே, அமெரிக்காவிலே, ஐரோப்பிய நாடுகளிலே நீங்கள் ஏன் உயர் பதவிகளிலே போய் உட்கார்ந்திருக்கிறீர்கள்? அங்கெல்லாம் நீங்கள் எதை சாப்பிடுகிறீர்கள்? இந்த இந்த ஆச்சாரத்தின்படியா நீங்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ பிராமணன் என்று என்ன தர்மம் என்று சொன்னீர்களோ அதற்கான வாழ்க்கை முறை நீங்களே வாழவில்லையே. பிராமணன் என்றால் பிச்சை எடுத்து சாப்பிட வேண்டும், வேதம் மட்டும்தான் ஓத வேண்டும், வேறு வேலைக்கு போகக்கூடாதுன்னு கூட தான் இருக்கு வேதத்தில். நீங்கள் அதையெல்லாம் பின்பற்றுகிறீர்களா? அப்ப இந்து என்பது இவர்களுக்கு ஒரு சௌரியமான ஒரு வார்த்தை, அது ஒரு அரசியல் சொல்லாடல். அந்த வாக்கு வங்கியை வைத்துக்கொண்டு அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு பெண்களை ஒடுக்க வேண்டும், சிறுபான்மை மக்களை ஒடுக்க வேண்டும், பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான கல்வி உரிமையை பறிக்க வேண்டும், நீட் தேர்வின் வழியாக ஏழை எளிய மக்கள் யாரும் மருத்துவ கல்வி பெறக்கூடாது, உயர்கல்வி பெறக்கூடாது என்கிற வேலை திட்டத்தை கச்சிதமாக செய்கிறார்கள். இதை புரியாத ஒரு கூட்டம் அவர்களுக்கு பின்னால் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கும் சேர்த்துதான் அம்பேத்கர் போராடினார்.
அவர்களுக்கும் சேர்த்துதான் பெரியார் பேசினார். அவர்கள் எல்லாவற்றிற்கும் சேர்த்துதான் வி பி சிங் போன்றவர்கள் எல்லாம் இடஒதுக்கீடு, சமூக நீதிக்காக போராடினார்கள். இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் வரலாறு நெடுகிலும் அவர்களுக்கு நமக்குமான யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஜவஹர்லால் நேரு தான் சொன்னார், இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வரலாறே ஆரிய திராவிட போராட்டம் தான் என்று சொன்னார். உலக வரலாறை எழுதிய ஒப்பற்ற ஒரு பெருந்தலைவரை சொல்லியிருக்கிறார். ஆரிய திராவிட யுத்தம் என்பது இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால இந்து என்கிற சொல்லுக்குள்ளே போய் அவர்கள் பத்திரமாக ஒளிந்து கொண்டாலும் உண்மையில் அவர்கள் முகம் என்ன என்று அவர்களுக்கு தெரியும்.
இன்றளவும் ஒரு கோவில் திறப்பு விழாவை ஒரு அரசு விழாவா எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கு எதிர்கட்சிகளாகிய நாங்க கண்டிப்பா வரமாட்டோங்கிற மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்தவர்கள் நிறைய பேர் நிறைய அறிக்கை அறிவிக்கைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்துகள்?
அதாவது ஆர்எஸ்எஸ்காரர்கள் என்ன செய்கிறார்கள்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் வாழ்ந்த அந்த வீட்டிற்கு சென்று அங்கிருக்கக்கூடிய குடும்பத்தினருக்கு ராமர் கோயிலுடைய விழாவிற்கு அழைப்புதல் கொடுக்கிறோம் என்று சொல்கிறார்கள். மாற்று கருத்துடையவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் போன்றவர்கள், கடவுள் நம்பிக்கையே அறவே இல்லாதவர்கள், புரட்சிகர முற்போக்கு சிந்தனை உள்ளவர்களிடத்திலே நீங்கள் வந்து ராமர் கோயிலுக்கு வர வேண்டும் என்று அழைப்புதல் கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். அவர்களுடைய நோக்கம் என்னவென்றால், இவர்கள் வரமாட்டார்கள் என்பது அவர்களுக்கு முன்கூட்டியே தெரியும். அப்படி அவர்கள் வராமல் இருப்பதன் மூலமாக இந்து மதத்திற்கு இவர்கள் எல்லாம் எதிராக இருக்கிறார்கள் என்பதை மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இதன் மூலமாக ஒரு அரசியல் செய்வதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இது ஒன்றும் ரகசியம் இல்லையே. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சீதாராம் யெச்சூரி போன்றவர்கள் வந்து ராமர் கோயில் விழாவிலே பங்கேற்க மாட்டார்கள் என்பது ஒன்றும் அதிசயமோ ரகசியமோ இல்லையே. இதை திட்டமிட்டு அவர்கள் செய்கிறார்கள். இதன் மூலமாக எப்படியாவது மத உணர்வை தூண்ட முடியுமா என்று அவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஜனநாயக சக்திகள் ஒன்றிணைந்தால் இந்த இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையிலே ஒரு இருபத்தைந்து சதவீதம் வந்து தலித்துக்கள் இருக்கிறார்கள். ஏறத்தாழ முப்பது சதவீதம் தலித்துக்கள் இருக்கிறார்கள். ஒரு பத்து சதவீதத்துக்கு மேலே வந்து சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள். இன்னும் பிற்படுத்தப்பட்ட ஜனநாயக சக்திகள் எல்லாம் இன்னொரு இருபது சதவீதம் இருக்கிறார். ஒரு அறுபது சதவீத மக்கள் வந்து இவர்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஒன்றிணைவதிலே, இதை ஒரு கூட்டணியாக வியூகமாக கட்டமைப்பதிலே தவற விடுகிற போதுதான் பாஜக வந்து விடுகிறது. அதனால பாஜகவிற்கு அடைந்திருக்கிற வெற்றி என்பது சித்தாந்த வெற்றி அல்ல, குறுக்கு வழியிலே கொள்ளைப்புறமாக ஆட்சியை கைப்பற்றுவதற்கான தந்திரங்கள் இருக்கிறது. அறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொன்னாங்க, ராஜாஜி பற்றி சொல்லுகிற போது, அவருக்கு உடம்பெல்லாம் மூளை, மூளையெல்லாம் தந்திரம், தந்திரம் அத்தனையுமே தந்திரம் யாவுமே வஞ்சகம் என்று சொன்னார்கள். பார்ப்பனியம் என்பது என்னவென்றால் அவர்களுக்கு உடம்பெல்லாம் மூளை என்று சொல்வார்கள். உடம்பிலே ஒரு இடத்துல இருந்தால்தான் அது மூளை, எல்லா இடமும் இருந்தால் அது கொழுப்பு. அதை மீறி அவர்கள் அப்படி சொல்லிக் கொடுக்கிறார்கள், எங்களுக்கு உடம்பெல்லாம் மூளை என்று. அந்த மூளை முழுக்க அவர்கள் தந்திரக்காரர்களாக இருக்கிறார்கள். அந்த தந்திரம் மக்களுக்கு எதிரான வஞ்சகமாக இருக்கிறது. அதனால அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான், பார்ப்பனர்கள் ஒருபோதும் அறிவாளிகள் அல்ல, அவர்கள் தந்திரசாலிகள். குறுக்கு வழியிலே எல்லாத்தையும் கட்டமைக்கிறார்கள்.
அதனால் அவர்களுக்கு இது போன்று வந்து கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களையோ திராவிட இயக்க தலைவர்களையோ அழைப்பதன் வழியாக அவர்கள் தந்திரமாக மக்களுக்கு எதிர்நிலையிலே கொண்டு போய் அவர்களை நிறுத்திவிடலாம் என்று கனவு காண்கிறார். அதான் அதற்கான அர்த்தம்.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பிஜேபியை ஒரு மதம் சார்பான ஒரு கட்சியா தான் பார்க்கறாங்க. இந்த நிலையில இனி எதிர்வரக்கூடிய அரசியல் களத்துல பிஜேபி வர்றதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்களா இல்லைங்களா?
ஏற்கனவே பாஜகவிற்கு தமிழ்நாட்டிலே இரண்டு சதவீத வாக்கு வங்கி இருக்கிறது. அவர்கள் நீட் தேர்வுக்கு எதிராக இருக்கிறார்கள். பேரிடர் காலங்களிலே மக்கள் பெருவெள்ளத்திலே தவித்த போது கூட அவர்களுக்கான நிதி ஆதாரத்தை ஒன்றிய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் தர மறுக்கிறது என்பது போன்ற குற்றச்சாட்டுகள் இருக்கிற காரணத்தினாலே ஊழலற்ற கட்சி என்று அவர்கள் தங்களை சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் ஆருத்ரா நிதி மோசடி போன்றவற்றிலே அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள். தொடர்ந்து தமிழ்நாட்டிலே மத ரீதியான பிரச்சனைகளை உருவாக்க முயற்சி செய்து செய்து அவர்கள் தொடர்ந்து தோற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால் பாஜகவினுடைய இரண்டு சதவீத வாக்கு வங்கி என்பது ஏற்கனவே நோட்டாவுக்கு கீழே தான் இருக்கிறது. இன்னும் அதற்கு கீழே அவர்கள் இறங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதே தவிர தமிழ்நாட்டில் பாஜக என்பது ஒரு அரசியல் கட்சி அல்ல, அது ஒரு ஊடக நாடக கட்சி என்று சொல்லலாம். எல்லா சேட்டலைட் தொலைக்காட்சிகளிலுமே அவர்கள் தங்களுக்கு பெய்டு நியூஸ் கொடுத்து அவர்களே அவர்களை வந்து உசுப்பேத்திக் கொள்வதற்காக உருவாக்கி வைத்திருக்கிறார்களே தவிர மக்கள் மன்றத்திலே போய் பாஜக இல்லை. அவர்கள் முழுக்க முழுக்க வீடியோ ஆடியோ கட்சி என்று வேணால் சுருக்கமாக சொல்லலாம். அதற்கு மேல் அவர்களுக்கு தமிழ்நாட்டிலே எந்த விதமான இடமும் நடைமுறையில் இல்லை.
நம்மளோட பிரதமர் மோடி தொடர்ந்து பல முறை இப்ப பிரதமர் பதவியிலே இருந்தாலும் கூட இனி வரக்கூடிய தேர்தல்கள்ல அவரு பிரதமரா தொடர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்களா?
அதை மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இந்தியா கூட்டணி நினைத்தால் பிரதமர் மோடியை அதிகாரமற்றவராக மாற்ற முடியும். அதற்கு மக்கள் சக்தி ஒன்றிணைய வேண்டும். ராகுல் காந்தி மக்கள் மன்றத்திலே வந்து அவர் ஒரு மிகப்பெரிய நடைபயணத்தை மேற்கொண்ட பாரத் ஜோடோ யாத்திரையின் மூலமாக ஒரு மிகப்பெரிய எழுச்சியை அவர் உண்டாக்கியிருக்கிறார். அதனால் தான் கர்நாடக தேர்தலிலே காங்கிரஸ் வெற்றி பெற்றது. இப்பொழுதும் கூட ஐந்து மாநில தேர்தலிலே கூட அவர்கள் இரண்டு மாநிலங்களிலே வந்து அவர்கள் வந்து மிகப்பெரிய தோல்வியை தழுவி இருக்கிறார்கள். எனவே தொடர்ச்சியாக ஜனநாயகத்திலே ஒரு மக்கள் போராட்டத்திலே நாம் தொடர்ந்து இயங்குகிற பட்சத்திலே இந்தியா கூட்டணியினுடைய செயல்பாடும் தேர்தல் வியூகமும் இன்னும் தீவிரமாக செயல்பட்டால் பாஜக ஒட்டுமொத்தமாக தோற்று போக வாய்ப்பு இருக்கிறது.
பிஜேபி அரசாங்கத்தின் மீது பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை வந்து நாளுக்கு நாள் வச்சுட்டு தாங்க இருக்கும். இது மட்டும் இல்லாம குஜராத் போன்ற மிக முக்கியமான பிஜேபி தலங்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வகையான குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலுமே கூட இந்த மாதிரி வட மாநிலங்கள் இந்த பிஜேபி அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய ஒரு உயர்வான மரியாதையும் அந்த பிஜேபி அரசாங்கம் தான் அங்க ஆளணுங்கிற மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது குறித்து பல்வேறு வகையான கருத்துக்கள் இருக்கிறது. இப்போ உதாரணத்திற்கு அந்த ஓட்டு போடுகிற எந்திரங்களிலேயே கூட பல்வேறு முறைகேடுகளை அவர்கள் செய்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு வலுவாக இருக்கிறது.
ஓட்டு எந்திரம் இருக்கிற வரைக்குமே பாஜக தான் இந்தியாவை ஆளும் என்கிற கருத்தை பல நடுநிலையாளர்களும் தேர்தல் சீர்திருத்தத்தை விரும்பக்கூடியவர்களும் தொல் திருமாவளவன் போன்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் போன்றவர்களும் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறார்கள். மீண்டும் அப்படிப்பட்ட நிலை நீடித்தால் நாம் மக்கள் விரும்பாத போதும் பாஜக ஆளக்கூடிய சூழ்நிலை நீடிக்கும் என்று சொல்கிறார்கள். எனவே இந்த வாக்கு எந்திர முறையை மாற்றுவதற்கு ஒரு மாபெரும் எழுச்சிகரமான ஒரு எதிர்ப்பை மக்கள் தெரிவிக்க வேண்டும். குறிப்பாக அரசியல் கட்சிகள் அதற்கான போராட்டத்தை இந்திய அளவிலே எப்படி தமிழ்நாட்டிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அந்த போராட்டத்தை அறிவித்ததோ அந்த போராட்டம் இந்திய அளவிலே விரிவாக மாறும் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் சொல்லுகிற கேள்விக்கு இடமில்லாமல் போய்விடும். அந்த மாற்றத்தை நிகழ்த்துவதற்கு தேர்தல் முறையிலேயே நாம் நிறைய இந்த வாக்கு எந்திரத்தை கைவிட வேண்டும் என்பது ஒரு கருத்தாக இருக்கிறது.
இன்றைய நிகழ்வுல மிக முக்கியமான பல தகவல்களை Tamil Kural நேயர்களுக்காக நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட வருகையை பாராட்டி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.